நயன்தாரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காவ்யா, திவ்யா, முரளி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காவ்யா ஏன் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கு? காவ்யா, காவ்யா, ஏ வெள்ளைக்குட்டி, வெள்ளைக்குட்டி அழகு, நீங்கள் தான் காவ்யாவா? ஆ காவ்யா, முரளி, குட்டி முரளி, குட்டி முரளி. இவங்க திவ்யா, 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 திவி, திவி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்ல தூக்கம். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. தனி வீடு. மழை வந்தால் ஒழுகாது, வெயில் அடித்தாலும் உரைக்காது. அம்மா கூட நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறீங்களாடா குட்டி? காவ்யா, திவ்யா, முரளிக்குட்டி. அம்மா கூட நிம்மதியாக இருக்கிறீங்களா? காவ்யா குண்டு பிள்ளை, காவியா குண்டு பிள்ளை. என்ன இதெல்லாம் மேலெல்லாம் என்னமோ இருக்குது, பூச்சா? என்னடா அதில் மேலெல்லாம்? அப்பா கருப்பு கருப்பாக இருக்கு, என்னது? என்னது பேனா? என்னது மேலே இருக்கா? இல்லை இருக்கு. நாளைக்கு வெளிச்சத்தில் பார்ப்போமா? முனி இல்லை, ஆனால் என்ன? முரளிக்குட்டி, குட்டி முரளி, குட்டி முரளி.